தலைவர் rahul gandhi இன்னும் கூடிய விரைவில் ஒரு அணுகுண்டு வெடிக்க போகுது, ஒரு ஆட்டம் பாம்பு வெடிக்க போகுது அப்படின்னு ஊடகங்கள்ல சொல்லியிருந்தாரு. அப்ப கூட பாஜக காரங்க எல்லாருமே சீரியஸா எடுத்துக்காம அவர் ஏதோ சும்மா சொல்றாருங்க, அதெல்லாம் ஒன்றும் அப்படிலாம் இருக்காதுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனா நேற்று ஊடகத்தையே பார்க்காத ஒரு பிரதமர் இருக்கிற நாட்டுல ஐநூறு ஊடகத்தை கூப்பிட்டு ஒருவர் உண்மையை சொல்லியிருக்கிறார், ஆதாரங்களோட அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். election commission எப்படி ஒருதலை பட்சமாக செயல்பட்டிருக்கிறது. மகாராஷ்டிராவுல ஐந்து மணிக்கு மேல தேர்தல் வாக்குப்பதிவு அதிகமாகுது. சரி, திடீர்னு அதிகமாகுதே, சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுங்க, நாங்க செக் பண்றோம் யாரு வந்து ஓட்டு போட்டா, அவ்வளவு கூட்டம் வந்துச்சா அப்படின்னு கேட்டா எங்ககிட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்ல அப்படின்னு election commission சொல்லுது.
ம்.
நாங்க ஒரு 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 புரிதல்ல நாங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம். ஒருவேளை பாஜகவும் எலெக்ஷன் கமிஷனும் கூட்டு இருக்குமோ என்கிற சந்தேகத்தோட தான் நாங்க வைக்கிறோம். நாங்களே கன்ஃபார்ம் பண்ணல, ஆனா நீங்க கன்ஃபார்ம் பண்றீங்க. இப்போ வந்து நீங்க நாம குற்றச்சாட்டை வைக்கிறது election commission மேல. election commission தன்னாட்சி அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு, அது கான்ஸ்டிடியூஷனல் பாடி.
ம்.
ஆனா நேத்து டிபேட் எடுத்து பாருங்க, எல்லா தொலைக்காட்சிகள்ல வந்த விவாதங்களும் எடுத்து நீங்க பாருங்க, பாஜக காரங்க எதற்காக எலெக்ஷன் கமிஷனுக்கு வக்காலத்து வாங்குறாங்க?
ம்.
எனக்கு இது புரியல. எனக்கு
ஹலோ sir, வணக்கம்.
வணக்கம்
பொதுவா இவிஎம் மிஷின் மேல ஒரு அதிருப்தியை வந்து மக்கள் மத்தியிலும் சரி எல்லாருமே தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இவிஎம் மிஷின் வேணாம், பழைய வாக்கு வாக்கு சீட்டு முறையே வேண்டும் அப்படின்ற ஒரு விருப்பத்தை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப தேர்தல் ஆணையத்து மேலேயே ஒரு அதிருப்தியை வந்து காமிச்சிருக்காங்க. ஏன்னா நேற்றைய விஷயம், rahul gandhi வந்து ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டு அந்த விஷயம்தான் ரொம்ப முக்கியமா. ஒரு தொகுதியில லட்சக்கணக்கான வாக்காளர்கள் போலி வாக்காளர்களா இருக்கிறாங்க, தேர்தல் ஆணையம் என்ன செஞ்சுட்டு இருக்குன்னு தன்னுடைய குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
sir, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு பத்து வருஷம் பாத்தீங்கன்னா நிறைய சமூக செயற்பாட்டாளர்கள், நிறைய குடிமை சமூகங்களை சார்ந்தவங்க எல்லாருமே நீங்க சொன்ன மாதிரி இவிஎம் மேல ஒரு சந்தேகத்தை எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
ஆனா congress கட்சி மௌனமாக இருந்தது. என்ன congress அமைதியா இருக்கு, ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, மீண்டும் மீண்டும் பாஜக வெற்றி பெறுது, நீங்க ஒன்னும் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு எல்லாரும் குற்றச்சாட்டா எப்பயும் போல எங்க மேல சுமத்திக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு யாருக்குமே தெரியாம கர்நாடகாவில் இருக்கக்கூடிய congress கட்சி, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய congress கட்சி, நாங்க வந்து மறைமுகமா ஒரு ஆய்வுல ஈடுபட்டோம்.
ம்.
அது என்ன ஆய்வுனா, election commission கிட்ட வாக்காளர் பட்டியலை வாங்கணும், அதே மாதிரி வாக்கு பதிவான எண்ணிக்கையை நாங்க சேகரிச்சோம். ரெண்டுத்தையும் நாங்க பொருத்தி பார்த்தோம். பொருத்தி பார்க்கும் பொழுது எங்களுக்கு ஒரு வித்தியாசம் முதல்ல தென்பட்டுச்சு. அதனை ஒட்டி இன்னும் தீவிரமா ஆய்வுக்குட்படுத்தி இந்த இதுல எத்தனை பேர் போலியான பேர்கள் இருக்கிறாங்க, எத்தனை பேர் ஒரே நபர் பல தொகுதிகள் இருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு புகைப்படங்கள் இல்லாமல் இருக்கிறது, எத்தனை பேருக்கு அட்ரஸ் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேட்டாவை நாங்க தர தரவை திரட்டி வச்சுக்கிட்டோம். ஒரு மாதத்திற்கு சற்று குறைவாக தலைவர் rahul gandhi இன்னும் கூடிய விரைவில் ஒரு அணுகுண்டு வெடிக்க போகுது, ஒரு ஆட்டம் பாம்பு வெடிக்க போகுது அப்படின்னு ஊடகங்கள்ல சொல்லியிருந்தாரு. அப்ப கூட பாஜக காரங்க எல்லாருமே சீரியஸா எடுத்துக்காம அவர் ஏதோ சும்மா சொல்றாருங்க, அதெல்லாம் ஒன்றும் அப்படிலாம் இருக்காதுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க.
ஆனா நேற்று கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேற்பட்ட ஊடக ஊடக நிறுவனங்களை அழைத்து ஒருவர் உண்மையை சொல்லியிருக்கிறார். ஊடகத்தையே பார்க்காத ஒரு பிரதமர் இருக்கிற நாட்டுல ஐநூறு ஊடகத்தை கூப்பிட்டு ஒருவர் உண்மையை சொல்லியிருக்கிறார், ஆதாரங்களோட வெளிப்படுத்தி இருக்கிறார். election commission எப்படி ஒருதலை பட்சமாக செயல்பட்டிருக்கிறது, election commission எப்படி பாஜகவினுடைய கைப்பாவையாக செயல்பட்டிருக்கிறது என்பதற்கான அவர் ஒரு குற்றச்சாட்டை மக்களுக்கு முன்னாடி வச்சிருக்கிறார். அப்போ உங்களுக்கு உலகம் முழுக்க உள்ள எல்லா பாசிஸ்டுகளுமே அதிகாரத்தை கைப்பற்றுறது election commission மூலமாகத்தான். முதல்ல தேர்தலில் நிப்பாங்க, அதன் பிறகு ஆட்சிக்கு வருவாங்க, அதன் பிறகு தேர்தல் ஆணையத்தை கைப்பற்றுவாங்க, அதன் பிறகு பாசிஸ்டா மாறுவாங்க. அந்த போக்குலதான் இந்த அரசும் போயிட்டு இருக்கோ அப்படின்னு இப்ப தோணுது நமக்கு இதெல்லாம் பார்க்கும்பொழுது. அந்த அடிப்படையில உங்களுக்கு ஆதாரத்தோட ஒரு விஷயத்த நாங்க மக்களுக்கு முன்னாடி வச்சிருக்கிறோம். இன்னைக்கு இன்னைக்கு trending அதுதான். நீங்க சோசியல் மீடியால, யூடியூப்ல, வாட்ஸ்அப்ல, இன்ஸ்டாகிராம்ல எல்லா இடத்துலயுமே இதுதான் trending ல இருக்கு. அப்போ மக்கள் யோசிக்கிறாங்க, நான் போட்ட ஓட்டு யாருக்கு போச்சு, எப்படி இவர் வெற்றி பெற்றார் அப்படின்ற மாதிரியான ஒரு விவாதங்கள் இன்னைக்கு காலையில இருந்து நடந்துட்டு தான் இருக்கு. நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் சோசியல் மீடியால. அப்போ இது இது வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போறது, இதை இன்னும் தீவிரமா எப்படி பேசுறது எல்லாமே கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து நாங்க முடிவெடுப்போம்.
அதுதான் ஒரு விவேக் ஒரு படத்துல மருகு வச்சுக்கிட்டு மாறு வேஷம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு நபருக்கு வந்து நாலு விதமான ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ரொம்ப முக்கியமா தேர்தல் ஆணையம் பண்ண வேண்டியதை rahul gandhi ஒரு ஆறு மாசத்துல இத இந்த லிஸ்ட் அவுட்டை பண்ணி இன்னைக்கு வெளியிட்டு இருக்காரு. அப்ப தேர்தல் ஆணையம் எங்க தவறு விட்டதுன்னு பாக்குறீங்க?
இல்ல, தேர்தல் ஆணையம் தவற விட்டது எங்கன்னா தன்னுடைய தன்னாட்சி அதிகாரத்தை தவற விட்டுருச்சு, தன்னுடைய அட்டானமஸ் பவரை தவற விட்டுருச்சு, தன்னுடைய அரசியல் சாசன பாதுகாப்பது தவற விட்டுருச்சு.
ம் ம்
அது ஆளுங்கட்சிக்கு சார சாதகமாக செயல்பட்டிருக்கிறது. எலெக்ஷன் கமிஷனர் எப்படி வந்தாரு, இதற்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷனர்கள் எந்த நடைமுறைக்குள்ள வந்தாங்க, இவர் எப்படி வந்தார்ன்றது நமக்கு வரலாறு பாடம் புகுத்தி இருக்கிறது. அப்போ இதெல்லாம் வச்சு சேர்த்துதான் நம்ம பார்க்கணும். மகாராஷ்டிராவுல ஐந்து மணிக்கு மேல தேர்தல் வாக்குப்பதிவு அதிகமாகுது. சரி, திடீர்னு அதிகமாகுதே, சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுங்க, நாங்க செக் பண்றோம் யார் வந்து ஓட்டு போட்டா, அவ்வளவு கூட்டம் வந்துச்சா அப்படின்னு கேட்டா எங்ககிட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்ல அப்படின்னு election commission சொல்லுது.
ம்
இன்னொரு பக்கத்துல சண்டிகருடைய மாநகராட்சி தேர்தல்ல அங்க இருக்கிற தேர்தல் ஆணையர் அவர் எப்படி பாஜகவுக்கு வந்து அந்த நேரத்துல ஓட்டுகளை கடைசியில மாத்தினார்ன்றது சிசிடிவி கேமரால பிடிபட்டது.
ம்
இப்படி அதே மாதிரி bihar ல இப்போ இந்த SIR அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது ஆளுங்கட்சியினுடைய கொள்கைகள், அவங்க சித்தாந்தங்கள் அதற்கு சாதகமாக தான் இந்த election commission செயல்படுகிறதோ என்கிற ஒரு பொதுவான ஐயப்பாடு, சந்தேகம் எழுகிற ஒரு சூழ்நிலையில இதை நாங்க ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி நாங்க ஒரு தகவலை திரட்டி இன்றைக்கு பொதுமக்கள் மத்தியில வச்சிருக்கோம். இதற்கு election commission என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஏன் கோர்ட்டுக்கு போக கூடாது அப்படின்னு கேக்குறாங்க. நாங்க கோர்ட்டுக்கு போக தான் போறோம், எங்களுக்கு அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
ம்
ஆனா மக்கள் மன்றத்துல முதலடி வச்சுட்டு அதன் பிறகு பிறகு நாங்க நீதிமன்றத்துக்கு போறதான் சரியான ஒரு வழியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மக்கள் மன்றத்துல வைக்காம போகக்கூடாதுன்றது என்னுடைய எங்களுடைய ஒரு பார்வையாக இருக்கிறது. அதுதான் அத்தனை ஊடகங்களை கூப்பிட்டு நாங்க வந்து பேசியிருக்கோம்.
ம். நீங்க சொன்ன SIR இருக்கட்டும், bihar ல இப்ப இங்க வந்து ஆல்ரெடி நடந்த எலெக்ஷன்லயே இவ்வளவு இவ்வளவு மாதிரியான குளறுபடிகள் நடந்ததா rahul gandhi குற்றச்சாட்டு வைக்கும்போது, இல்ல இப்ப நடக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் வந்து இங்க வந்து நிறைய பிரச்சனை இருக்கு, போலி வாக்காளர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு SIR இன்னைக்கு அமுல்படுத்தக்கூடிய ஒரு வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்துல அது சம்பந்தமா நீதிபதி உச்ச நீதிமன்றத்துல நிறைய கேள்விகள் எழுப்பியும் அதை எந்த விதத்திலும் கண்டுகொள்ளாம ஆஹ் BJPக்கு ஆதரவான ஒரு வேலைகளை செய்யறதா பல்வேறு குற்றச்சாட்டுகளும் வருது. இது எப்படி பாக்குறீங்க? நாளைக்கு tamilnaduல கூட இதை நடக்க வாய்ப்பு இருக்கு, ஆறு லட்சம் bihar வாக்காளர்களும் tamilnaduல இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு செய்திகள்லாம் பரவுது. சோ இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க சொல்றது ஒரு நல்ல ஒரு பாயிண்ட் தான் அது.
ம்.
ஆறு லட்சம் bihar வாக்காளர்கள் இங்க இருக்கலாம், உங்க உங்க புலம்பெயர் தொழிலாளர்கள் இங்க வந்திருக்கலாம், இல்லைன்னா பட்டியலில் அவங்க பேர் சேர்க்கப்பட்டிருக்கலாம். அது ஒரு மர்மமான ஒரு இடமாக தான் இருக்கிறது. ஆனா ஒருவேளை நீங்க bihar ல SIR விட்டுட்டீங்க, அது நடைமுறைக்கு வந்துருச்சு அப்படின்னா நாளைக்கு எல்லா மாநிலத்திலையும் அது ஈஸியா நடைமுறைப்படுத்திடுவாங்க.
ம்.
நீங்க எந்த மாநிலம் உச்சநீதிமன்றத்துக்கு போனாலும் அவங்க இங்க பாருங்க, நாங்க ஒரு முன் உதாரணம் செட் பண்ணிருக்கோம், பிரசிடென்ட் பேஸ்ட் ஆன் பிரசிடென்ட் argue பண்ணுவாங்க election commission. அதை காண்பிச்சு காண்பிச்சு மற்ற மாநிலங்களும் ரொம்ப ஈஸியாவே அவங்க மற்ற மாநிலங்களை SIR கொண்டு வந்துருவாங்க, நீதித்துறையை பயன்படுத்தியே கொண்டு வருவாங்க. அப்போ ஒரு முறை விட்டோம்னா அதை கையில திருப்பி பிடிக்கவே முடியாது.
ம்.
அதனால SIR இந்த முறை நம்ம நிறுத்தி ஆகணும்ன்றதுல யாருக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை SIRனு சொல்ல வேணாம்னு நான் நினைக்கிறேன். அதை என்பிஆர்னு சொல்லிடுங்க, அதை என்பிஆர்னு சொல்லுங்க, அதை வந்து சிஐஏன்னு சொன்னீங்கன்னா ஒரு திருப்தி எனக்கு இருக்கும். சும்மா பேரை மாத்தி வச்சுக்கிட்டு அதை வந்து SIR ஏன் நம்மள நாமளே ஏமாத்திக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
அது என்பிஆர் தான், அது அது நேஷனல் பாப்புலேஷன் ரெஜிஸ்டர் தான், அது அது சிஏஏ தான், அது அதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்து இருக்க வேண்டாம். வேற பேரை வச்சு நம்மள ஏமாத்த பாக்குறாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
தேர்தல் ஆணையத்து மேலேயே இருக்கக்கூடிய நம்பிக்கையில இழக்கும் போது வரக்கூடிய தேர்தல் களம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்ப நடந்து முடிந்த தேர்தலு ஒரு மிகப்பெரிய குளறுபடியா இருக்குன்னு rahul gandhi வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, இனி வரக்கூடிய தேர்தல்கள் எப்படி இருக்குன்ற ஒரு அச்சம் ஏற்படுது இல்லையா?
நிச்சயமா சார். இப்போ ஒரு மக்கள் வந்து ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில தான் வாக்கு இடத்துக்கு போறாங்க, வாக்கு பதிவு செய்யறதுக்கு போறாங்க.
ம்.
அப்போ நான் இவருக்கு ஓட்டு போட்டா இவர் என்னுடைய பிரதிநிதியாக வருவார் அப்படின்ற நம்பிக்கையில ஓட்டு போடுறாங்க. அந்த நம்பிக்கை குந்தகம் விளைவிக்கிற வகையில இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய மன உளைச்சலை சாமானிய மக்கள் மனசுல ஏற்படுத்தும். அப்போ இது ஒரு ஒரு நீண்ட காலத்துல இது ஒரு மாபெரும் புரட்சியா மாறதுக்கு கூட வாய்ப்பு, மக்கள் அதிருப்தி கூடும்போது அது வந்து ஒரு பக்கம் புரட்சியா வெடிப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
ம்.
அந்த இடத்துக்கு போக வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இதை வந்து இப்பவே நம்ம சரி செஞ்சுக்கணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா இது இதோடைய கான்சிக்வன்சஸ் வேற மாதிரி இருக்கும். இப்ப நீங்க எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, நாம குற்றச்சாட்டை வைக்கிறது election commission மேல. election commission தன்னாட்சி அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு, அது கான்ஸ்டிடியூஷனல் பாடி.
ம்.
ஆனா நேத்து டிபேட் எடுத்து பாருங்க, எல்லா தொலைக்காட்சிகள்ல வந்த விவாதங்களும் எடுத்து நீங்க பாருங்க, பாஜக காரங்க எதற்காக எலெக்ஷன் கமிஷனுக்கு வக்காலத்து வாங்குறாங்க?
ம்.
எனக்கு இது புரியல. எனக்கு பாஜக என்பது ஒரு அரசியல் கட்சி, உங்க கட்சி அதிகாரத்துல இருக்குது, எலெக்ஷன் கமிஷனுக்கு உங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
ம்.
அது தன்னாட்சி அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு, அது அது அட்டானமஸ் பாடி, அது அது கான்ஸ்டிடியூஷனல் பாடி. அது நீங்க ஏன் பாஜக காரங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு வக்காலத்து வாங்குறீங்க?
ம்.
நீங்க அதுக்கு வக்காலத்து வாங்கணுன்ற அவசியமே இல்லையே. நியாயப்படி ஒரு நல்ல அரசா இருந்தா என்ன நீங்க பண்ணிருக்கணும்? எலெக்ஷன் கமிஷனை பார்த்து கேட்டிருக்கணும், என்ன ஐயா இந்த மாதிரி தகவல் வருதாமே, உண்மையா? இதை செக் பண்ணுங்க, இதை சரி பண்ணுங்க, நம்ம அரசுடைய பேர் தான் கெட்டு போகுது, நம்ம நாட்டினுடைய ஜனநாயகம் கெட்டு போகுது அப்படின்னு ஒரு அரசு எலெக்ஷன் கமிஷனை பார்த்து அல்லது பாஜக காரங்க பார்த்து கேட்டிருந்தா, சொல்லியிருந்தா அது ஓகே ஃபைன், அதுல ஏதோ உண்மை இருக்குன்னு நம்ம புரியும் புரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
ஆனா பாஜக வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து எலெக்ஷன் கமிஷனை பாதுகாக்க எதற்காக முயற்சி செய்கிறது?
ம்.
நாங்க உங்களை கூப்பிடவே இல்லையே இங்க சப்போர்ட் பண்றதுக்கு எலெக்ஷன் கமிஷனை.
ஓகே.
நாங்க குற்றச்சாட்டு வைக்கிறது election commission தான், உங்களை நாங்க லிஸ்ட்லயே சேர்க்கலையே.
ம்.
நாங்க ஒரு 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 புரிதல்ல நாங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம். ஒருவேளை பாஜகவும் எலெக்ஷன் கமிஷனும் கூட்டு இருக்குமோ என்கிற சந்தேகத்தோட தான் நாங்க வைக்கிறோம். நாங்களே கன்ஃபார்ம் பண்ணல, ஆனா நீங்க கன்ஃபார்ம் பண்றீங்க இப்போ வந்து நீங்க.
இந்த மாதிரியான விஷயங்கள்ல bjp வந்து மறைமுகமா தேர்தல் ஆணையத்தின் மூலமாக தன்னுடைய வெற்றியை வந்து பதிவு செஞ்சுக்கிறாங்க அப்படின்ற நீங்க சொல்லக்கூடிய வார்த்தையில வந்து வைக்கும்போது இதுக்கு எதிராக எதிர்கட்சியினர் வந்து எந்த அளவுக்கு செயல்படுறாங்கன்னு ஒரு கேள்வி வருது. இதுக்கு அழுத்தமான குரல் ஒன்றும் தேவைப்படுகிறதா? ஏன் அந்த குரல் கொடுக்கிற இடத்துல எதிர்கட்சிகள் இருக்கிறாங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இல்ல சார், இப்ப நேத்து நீங்க நேத்து நேத்து தலைவர் rahul gandhi வந்து டெல்லியில கட்சி அலுவலகத்துல பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனை போட்டுக்கிட்டு இத்தனை ஆதாரங்கள் அடுக்கும் போது கரெக்டா ஒன்றரை மணி நேரம் கழிச்சு வட இந்திய தொலைக்காட்சிகள்ல எல்லா வீடியோவையும் ஆஃப் பண்ணிட்டாங்க.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் வேற சம்பந்தம் எல்லாம் வேற ஏதாவது நியூஸ் போயிட்டு இருந்தது, அந்த லைவை ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ம்.
அப்போ திட்டமிட்டு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் இதை வெளியில தெரியாம பாத்துக்கிறாங்க, பாத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. எங்களுக்கு எங்களை காப்பாத்துனது நேற்று சோசியல் மீடியா தான். உண்மையை சொல்லணும்னா யூடியூப், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் இல்லைன்னா அந்த தகவல் இவ்வளவு தூரம் மக்களுக்கு போய் சேர்ந்திருக்க சான்ஸே இல்லை.
ஓகே.
அப்போ உங்களுக்கு எதிர்கட்சிகளுக்கு வந்து மக்களுடைய ஆதரவு இங்க தேவைப்படுது.
ம்.
எதிர்கட்சிகளோட பிரதிநிதிகள் மட்டும் ஒரு பேரணி போயிட்டாலோ இல்லைன்னா வந்து ஒரு நடைபயணம் போயிட்டாலோ அதுவும் பிளான் இருக்கு, பட் அது அது மட்டும் சாத்தியமாக வெற்றியாக மாறாது. மக்களோட உழைப்பும் உழைப்பும் ஒத்துழைப்பும் தேவைப்படுது. அந்த அடிப்படையில மக்களை திரட்டுவதற்கான ஒரு நடைமுறையை இந்தியா கூட்டணி செய்ய போகிறது. மக்களை திரட்டி ஒரு போராட்டமாக மாற்றுவதற்கான ஒரு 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 அடுத்த கட்ட நகர்வாக அது செய்ய போகிறது ஒரு ஒரு பார்வையில.
ம்.
இன்றும் இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நீதித்துறை நீதிமன்றத்துக்கு போய் வழக்காக தொடுத்து இதை வச்சு என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம கொண்டு வர முடியும், தண்டனை ரீதியாகவா அல்லது அபராதமாகவா அல்லது தலைமை தேர்தல் ஆணையரை நீக்குவதா, அந்த மாதிரியான வழக்கு தொடர்வது நீதித்துறை சார்ந்த ஒரு நடைமுறை இந்த பக்கம் நடக்கும். அப்போ ஒண்ணு மக்களை திரட்டி போராடுவது, அதிகாரத்துக்கு பயம், அதிக அதிகார வர்க்கத்தை பயமுறுத்துவது, இன்னொன்னு வந்து நீதித்துறையிட போய் நீதியை மண்டிட்டு கேட்பது.
ம்.
இது ரெண்டு தான் வந்து இங்க இருக்கின்ற அடுத்த கட்ட நகரமாக இந்தியா கூட்டணிக்கு இருக்கிறது. இது தனியாக மட்டும் ஒரு ஆப்ஷன் இல்ல, இப்போதைக்கு இந்தியாவில ஒரு ஆப்ஷன் இல்ல.
ம்.
இது ரெண்டு ஆப்ஷன் கையில எடுத்துக்கணும்.
ம். போராட தவிர்த்து வேற எந்த விஷயமும் இல்லை. தேர்தல் நம்பி அந்த உம் இவர் வந்து கர்நாடகாவில் கூட ஒரு தொகுதியை மட்டும் குறிப்பிட்டு சொல்ல, ரொம்ப முக்கியம் மகாராஷ்டிராவில.
இல்ல நம்ம கிட்ட எதுவும்
ஏற்கனவே மகாராஷ்டிரால வந்தக்கூடிய கேள்விகள் என்னன்னா, ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தல்கள் நடக்கும் போதும் அங்க வந்து வாக்காளர் பட்டியல் வந்து அதிகமாயிருக்கு, வாக்காளர்கள் வந்து அதிகமா இருக்காங்க, இது எப்படி சாத்தியன்ற ஒரு கேள்வி எல்லாம் எழுந்திருக்கு. பட் இந்த ஆதாரம் சொல்லும் போது rahul gandhi நேற்று வச்சு அந்த ஆதாரங்கள் கூறும்போது இன்னுமே அது அந்த சந்தேகத்தை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய விதமா தான் இருக்கு. ஆனா இந்த நாள் வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் தேர்தல் ஆணையம் வந்து இதை மறுத்தோ இல்ல இது சம்பந்தமாவோ எதுவுமே பேசல. bjp பிஜேபியினர்கள் முத கொண்டு அமைதியா இருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி உங்களுக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்காங்க. அப்ப எந்த நம்பிக்கையில வந்து இனி வரக்கூடிய தேர்தல்களை மக்கள் ஓட்டு போடுவாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு. அதே சமயத்துல இதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்ல போகுது? SIR அமல்படுத்தல ரொம்ப மும்முரமா இருக்கிறாங்க, இனி அந்த நடைமுறை எப்படியா இருக்க போகுது? இந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கு இல்லையா?
இல்ல, எதிர்காலத்துல தேர்தல் எப்படி இருக்கும், மக்களுக்கு என்ன மாதிரி நம்பிக்கை இருக்கும்னு சத்தியமா யாருக்கும் தெரியாது.
ம் ம்
நாங்க உண்மையை வெளியே கொண்டு வந்திருக்கோம். இதான் உண்மை. இதை எல்லாரும் பாருங்க.
ஓகே.
அதை வச்சு அடுத்த கட்ட நகர்வு, மக்களை திரட்டி போராடுவது, நீதிமன்ற நீதிமன்றத்துக்கு போவது, இது எங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு.
ம் ம் ம்
இது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும், அடுத்து அடுத்த கட்டமாக மக்கள் அதை எப்படி பார்ப்பாங்க என்பதற்கான ஒரு எந்த விதமான ஒரு தொலைநோக்கு பார்வையோ ஒரு புரிதலோ யாருக்குமே இப்போதைக்கு இல்லை. ஆனா நம்பிக்கையை விதைக்க வேண்டிய கடமை எல்லாருக்கும் இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும்.
ம் ஓகே.
மீண்டும் நம்பிக்கையை election commission மேல விதைக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு. அதனால அதை வந்து எல்லாரும் செய்வோன்ற ஒரு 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 புரிதல் எனக்கு இருக்கு.
நன்றி sir உங்களுடைய கருத்துக்களுக்கும்.
Thank you sir. நன்றி.